எல்லாருக்கும் வணக்கம். பிரஸ் அண்ட் மீடியா எல்லாருமே வந்து எங்களோட இன்விடேஷன் ஆனர் பண்ணி இன்னைக்கு வந்து படம் பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது என்னோட டெபியூ ஃபிலிம். ஸோ ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருந்துச்சுன்னா ப்ளீஸ் ஃபர்கிவ். அண்ட் ஹீரோவுமே வந்துட்டு நியூ ஃபேஸ். ஸோ நீ உங்களோட சப்போர்ட்ல தான் இது ஆடியன்ஸ் போய் ரீச் ஆகும். ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சுன்னா கேட்கலாம்.
சார், ஹீரோ பேசுறாரு. ஹீரோ.
ஆ, பேசுறேன். மூணு எல்லாம்.
நான் இவ்வளோ குட்டியா முடிச்சிருவாருன்னு எதிர்பார்க்கல.
இல்ல, ஏன்னா எப்படியும் வந்து பெருசா கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்ப நான் இங்கேயே குட்டியா முடிச்சிடலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த பிரஸ் மீடியா மறுபடியும் சந்திக்கிறோம். இந்த படம் சார் சொன்ன மாதிரி என்னோட முதல் படம். எனக்கு வந்து வாய்ப்பு டைரக்டர், நன்றி, ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு and all the cast and technicians. நீங்கள் படத்தில் நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்றதுக்கான காரணம் டெஃபினட்டாக அதுக்கான டெக்னீஷியன்ஸ் தான். அரவிந்த் சிங் ஃபைட்டெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு நிறைய பேர் வெளியே பேசணும்னு சொன்னாங்க. காந்தன் பிரதீப் சார், ரொம்ப நன்றி சார். ஸோ எனக்கு ஒரு காப் கேரக்டர் முதல் படத்துலேயே கிடைச்சது. நிறைய பேருக்கு ஒரு பெரிய சந்தேகமா இருந்துச்சு, இவன் ஒழுங்கா பண்ணுவானா, லுக்கா ஓகே, அடிச்சிருவானா அப்படின்ட்டு. பட் நீங்க இப்போ சொன்னதுக்கு அப்புறம் எனக்கே இப்போ எனக்கு கொஞ்சம் நல்லாவே கான்ஃபிடென்ட் வருது. ஸோ ப்ளீஸ் do support. அடுத்த சார் சொன்ன மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ், உங்க சப்போர்ட் எங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காது. We are very grateful for that. So others படம் நீங்க பார்த்த மாதிரி ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம், சென்சிட்டிவான ஒரு டாபிக் பத்தி பேசியிருக்கோம். இப்போ நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும் அந்த டைட்டிலோட அதோட மீனிங் எதுக்கு, ஏன் இந்த டைட்டில். ஸோ எனக்குமே இப்படி நல்ல இப்படி இருக்கிற கேரக்டர்ஸ் அண்ட் இந்த சப்ஜெக்ட் சொசைட்டி வரைக்கும் ரீச் ஆகணும்னு ஒரு ஆசை இருந்தது. அண்ட் ஃபர்ஸ்ட் ஷோ ப்ரெஸ் ஷோ முடிச்ச ஒரு நல்ல ஒரு அக்செப்டன்ஸ் வந்திருக்குன்னு ஒரு ஃபீலிங் இருக்கு. அண்ட் எனக்கு பெர்ஃபார்மன்சஸ் ஒன்றுன்னா, ஐ மீன், ஒரு கேரக்டர் ஒரு சஸ்பென்ஸாக வச்சிருக்கோம். அது பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பட் அந்த ஒரு பர்சனுக்குமே தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய மைல் ஸ்டோனாக இருக்க போகுது. அண்ட் அஃப்கோர்ஸ் டாக்டரா நீங்க நேச்சுரலா இருந்தது. நீங்க உண்மையிலே மெடிக்கல் ஃபீல்ட்ல இருக்கீங்களான்னு ஒருத்தர் கேட்டார். அது எல்லாமே அபின் சாரோட கைடன்ஸ். அண்ட் ஸோ எனக்கு ஆஸ் அன் ஆக்டர் ரொம்ப என்ரிச்சிங்காக இருந்தது. அண்ட் I think இண்டஸ்ட்ரிக்கு ஒரு புது ஹீரோ வந்திருக்காரு, Aditya Madhav. Please support him, because அந்த டேலண்ட் இருக்கிற ஒரு என்ன ஆக்டருக்கு இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரணும். ஸோ இன்னும் நிறைய டைரக்டர்ஸ் இந்த படம் பார்த்து அவர் அப்ரோச் பண்ணுவாரு. So I think he'll be an asset to the industry. We got two people, one director and one hero to the added to the industry. So I am very happy to have been a part of their beginning. Thank you.
Director sir, படத்துல வந்து கேரக்டர் பண்றது தான் ஹீரோ பாத்தீங்கன்னா வந்து படத்தோட டைட்டில் வந்து ஆப்ஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க, ரிவீல் பண்ணுவாங்க. ஏன் அது பண்ணீங்க?
இல்லை, இப்படி பண்ணணும் அப்படிங்கிறது ஆக்சுவலி அப்படியெல்லாம் பிளான் இல்லை. எடிட்டு முடிச்சுட்டு எனக்கு அதுக்கப்புறம் ஒரு நான் வந்து ஒரு 50 வாட்டி படம் பார்ப்போம், எடிட் பண்ணி திருப்பி திருப்பி பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல அதுக்கு பிளேஸ்மெண்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் அந்த போர்ஷன்ஸ் பண்ணும்போது எனக்கு வந்து தோணுச்சு இங்கே எங்கேயாவது கரெக்டாக இருக்குமோ அப்படின்னு. ஆனால் பிளேல வந்துட்டு எனக்கு அந்த நேரம் தோணுது.
நல்லா இருக்கும். ஆனா ஹீரோ ஹீரோயின் ஜோடி போட்டு, ஏன்னா போலீஸ்காரங்க வந்து அவங்க ஹைட் நல்லா இருக்கும். ஹீரோயினுடைய இதெல்லாம்
ஆக்சுவலி என்னன்னா இப்போ பேசலாமா? அதாவது இப்போ ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களை பிடிக்கிறது வந்துட்டு ஹைட் வெயிட் பார்த்துல நான் நம்புறது. ஏன்னா ஆப்வியஸ்லி வந்து
என்னையே பிடிக்காம போச்சு ஹீரோயின்.
நீங்க தானா வெயிட்ட பத்தி என்ன தப்பா கேக்குறேன்?
போன என்ன தப்பா கேட்டாங்க? நீங்களும் தப்பா கேட்டீங்க, அதான் தப்பா கேட்டாங்க.
நீங்க என் வெயிட் கேட்டீங்க, நீங்க தானே என் வெயிட் கேட்டீங்க.
நான் தான் கேட்டேன், உங்க வெயிட் உங்கள்கிட்ட கேட்டேன், இவர்கிட்ட கேட்டாங்க.
உங்க வெயிட் என்ன?
இங்க தமிழ் சினிமா ரசிகர் என்ன வரும்னா 32 வருஷமா ஜேர்னலிஸ்டா இருக்காங்க. வேலை பார்த்தாலும் ஒரே ஒரு பத்திரிகை தான். ஆனா எல்லா பத்திரிகையும் வேலை பார்த்து இன்னைக்கு யூடியூபரா இருக்காங்க.
ஓகே ஓகே,
என்னகிட்ட பேசணும் அன்னைக்கே பதில் சொல்ல வேண்டியது. இவர்கிட்ட நான் கேட்ட கேள்விக்கு நீங்க வளர்ற ஹீரோ சார், நீங்க சப்போர்ட் பண்ணாங்க, ஓகேங்களா? நான் எந்த தப்பாவும் கேட்கல, எல்லாம் வழக்கமா கேட்கறீங்க. வெயிட்ட கேட்டா அந்த பொண்ணு ஏன் வெயிட்ட கேட்கறீங்க? நான் நடிக்கிறேன், நான் நடிக்கிறேன். அவர் கூப்பிடாத உங்களுக்கு சிரமமா இருந்தது மேடம், உங்களுக்கு சிரமமா இருந்ததா?
நீங்க பேசி முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
ஏன்னா உங்களுக்கு தமிழ் புரியல. இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்.
என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்?
என்ன கேட்ட சொல்லுங்க? கொஞ்சம் பூசி மொழி கேட்கிறேன்.
நான் கேக்குறேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு நீங்க என்ன கேட்டீங்க.
பூசி மொழிகிற மாதிரி இருக்கிறாங்க.
சார் ஒரே நிமிஷம் முடிச்சிட்டீங்களா?
நான் என்ன பூசி மொழிகிற மாதிரி இருக்கிறாங்க.
நான் சொல்றேன்.
என்ன வேணும்? இங்க புஷ்போட சரிதா வந்து கொண்டாட இங்க பூசி மொழி மாதிரி என்ன பண்றாங்க? கிரெடிட் தான் பண்ணுவேன்.
அப்படிலாம் சொல்லல. நீங்க ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க.
இங்க கிரெடிட் தான் பண்ணுவேன்.
அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க வெயிட் எங்க தூக்கணும் கேட்கிறேன்.
நான் உங்கள்கிட்டயே டைரக்டா சொல்றேன்.
சார் என்ன சார் தப்பான தப்பான நீ ஜேர்னலிசம் படிச்சு ஜேர்னலிசம் படிச்சு என்ன உங்கள்கிட்ட மோடியை பத்தியும் ட்ரம்ப் பத்தியும் கேட்க முடியும்?
அது என்ன நீங்க போய் பண்றது? அது தனிப்பட்ட முறையில எல்லா பத்திரிகையும் சொல்றீங்க.
இந்த சினிமாவை தூக்கிட்டு இந்த சினிமாவை
பெரிய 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 கிடையாது.
அவர் சொல்லி முடிக்கட்டும், அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுறேன். அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
நான் சொல்லி முடிச்சேன், சொல்லுங்க.
சொல்லாம நீங்களும் சொல்லிட்டீங்களா?
ஆமா, அன்னைக்கே சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்க போய் தனிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க போட்டுருக்கீங்க.
சரி,
அவர்
போக வேண்டிய வேற,
கேள்வி கேள்வி கேட்க நீங்க சொல்லி கேள்வி எழுதி கொடுத்து சொல்றீங்களா?
நீங்க போய் அவர் வந்து மீடியாவுல பண்றீங்க. நாங்க பெரிய கேமரா முன்னாடி வந்திருக்கோம். நாங்க நீங்க தான் எதிர்பார்ப்பீங்க.
இந்த மாதிரி
எந்த பத்திரிகையாளர் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
இல்ல நீங்க சரி சரி, நீங்க கேள்வி கேட்டு முடிச்சா எனக்கு பேச முடியும்.
அவர் என்ன கேள்வி கேட்கிறது சொல்லி
ஓகே,
உங்களுக்கு கேள்வியே கிடையாதுங்க. பிஆர் வந்து சொன்னாங்க, கௌரி கிட்ட கேள்வி கேட்டாங்க.
உங்க வீடு எத்தனை போக முடியாது போன தெரியுமா?
ஏங்க ஒரே நிமிஷம். சரி, நீங்க பிரஸ் மீட்
சார் ஓகே
சார் தப்பா
எங்க படத்தை
இல்லை சார் புரியுது.
எனக்கு கேள்வி கேட்ட கேள்வி நான் எனக்கு பேர் இருக்கணும்.
பிரஸ் மீட்
எனக்கு கேள்வி கேட்டு
ஓகே, நான் இப்ப சொல்லலாமா?
நீங்க
என்ன சொல்ல பேச விடலன்னா நான் எப்படி பேசுறது?
ரொம்ப அழகான நடிகை. உங்க 96 எவ்வளவு அழகா நான் பாராட்டுறேன்னு எனக்கு பேசுங்க, பேசுங்க, பேசுங்க மேடம்.
நான் பேச விடலாமா சார்? நான் பேச, நீங்க பேச விடல என்ன? சரி, நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, அவங்க இப்படி இப்படி அவங்களை தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளவு வெயிட், அது ஒரு ஃபர்ஸ்ட் Body Shaming.
இது Body Shaming இல்ல.
அது Body Shaming.
நீங்க கேட்ட அதான் பாடி ஷேமிங்.
நான் நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
மேடம், நீங்க தப்பா சொல்றீங்க. மேடம், நீங்க சொல்ல பாருங்க, உங்க ஹைட்டுக்கு அந்த ஹைட்டு சொல்ல பாருங்க, அதுதான் Body Shaming.
அதான் டைரக்டரோட சாய்ஸ்ங்க, நீங்க யாருங்க அது கேக்குறதுக்கு?
தூக்குல நீங்க வெயிட் கேட்டது பாடி ஷேமிங் கிடையாது. உங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க மேடம்?
சரி, நீங்களே நடத்துங்க.
நீங்க என்ன சொல்றீங்க?
ஏன் என்ன ஏன் இங்க உட்கார வச்சிருக்கீங்க நீங்க?
நான் கண்டிப்பா வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லுவேன். இல்ல சார், இது தப்பு.
இல்ல, அது என் சாய்ஸ் இல்ல, நான் ஏன் வெயிட்
அவங்க உங்களுக்கு நான் உண்டுன்ற வார்த்தை ஒரே இடத்துல பயன்படுத்துவேன்.
நீ அவங்க எவ்வளவு வெயிட்னா அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அது ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத அது ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத ஸ்டூபிட்.
நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. அது என்ன கேள்வி அது?
ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்லாத என்ன கேள்வி நான் சொல்லுங்க.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார்.
அதான் கேள்வி.
நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறீங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் நான் கண்டுபிடிக்கும் போது
சரி சார், அண்ணா, சரி, ஓகே.
மரியாதை
நீங்க சொல்லிட்டீங்க.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
நீங்க
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
சார், நீங்க
நான் ஒரே நிமிஷம் சார், அவர் பேசி முடிச்சுதான் எனக்கு பேச முடியும்.
அவங்கள குறைய
கார்த்திகா, கார்த்திகா.
நீங்க தப்பு
ஒரே நிமிஷம். நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்ளோ, there's no woman here.
Madam.
I am being targeted just because I am a woman. நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் காமிக்காம என்ன வச்சு கத்துறீங்க நீங்க.
ஏங்க, என்ன எவ்வளவு கேவலப்படுத்திருக்கீங்க?
ஆமா, அப்புறம் அப்படி ஒரு கேள்வி கேட்டா நான் அன்னைக்கு ஒண்ணும் சொல்லல சார்.
சொல்லாதீங்க.
சார், அன்னைக்கு நான் ஒண்ணும் சொல்லல, நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அது நான் அந்த கேள்வி ப்ராசஸ் பண்றதுக்கே அந்த டைம் எடுத்துது, அதனாலதான் அன்னைக்கு நான் ஒண்ணும் சொல்லல. ஆனா என்ன அது ஒரு மென்டல் ஹெல்த். சார், நான் சொல்றேன், don't interrupt me. நான் சொல்றது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே தூக்குன உங்களுக்கு நான் வந்து கேட்கறேன்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கு எனக்கு சார். அது என்ன பத்தி கேட்டா சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோ.
ஆமா, அதுக்கு நான் ஜீரோ சைட்ல இருக்கணுமா?
நீங்க ஹீரோ
நான் சரி, என்ன தப்பா?
வெயிட் உங்களுக்கு இம்யூனிட்டி காம்ப்ளெக்ஸ்.
அது தப்பு தான் சார்.
நீங்க
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான். Like I would like to take this opportunity.
நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் பிரஸ் சம்பந்தப்பட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும்.
இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும்
நான் உங்க நிகழ்ச்சி நான் வந்து சுருப்போட வந்து பேசுறேன்.
சார். நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு.
நாங்க ஒரு படம் பண்ணிருக்கோம்.
அது மன்னிப்பு கேட்க சொல்லி முடியும். நான் அதை செய்யல. ஏன்னா இது படம் 100 கோடி ரூபா போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு. ஆனா அவங்க பேச திருப்பி திருப்பி என்ன இருக்குது?
ஆமா சார், அந்த
நான் குண்டுன்ற வார்த்தை உன்னை மேடி உங்க இல்ல நீ போட்டு பாராட்டி இல்ல, அவங்க தான் எழுதிருக்காங்க. உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன?
சரி, என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க என்ன பண்ண போறீங்க?
என் வெயிட் உங்களுக்கு தெரியும், அதுதான் உங்க கேள்வி. ஏன் அவங்க வெயிட் என்ன?
ஏன் இங்க ரசிகர்கள் தானே விரும்புவாங்களா?
அது என்ன ஒரு கேள்வி?
இங்க
இங்க இருக்கிற யாருக்கெல்லாம் அது எப்படி அது படத்தோட ரெலவெண்டா இருக்கும்? அது ரெலவெண்டா இல்ல, படத்துக்கு அது ரெலவெண்டாவே இல்ல.
அம்மா, உங்களுக்கு குண்டா இருக்கு.
என்னோட வெயிட் தெரிஞ்சுட்டு
அதை ஒத்துக்கணும்.
நான் அது என்னோட சாய்ஸ்ங்க. நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு 80 கிலோ இருப்பேன். அது நான் என்ன பண்ணுவேன்?
ஒத்துக்கோங்க. படத்துல வச்சு நான் கேட்பேன்.
நான் என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன். I don't need your validation, okay?
Sir, please, please, please.
I am working hard. நான் நீ என்னோட கரியர் டைம்லைன் பாத்தீங்கன்னா, I have chosen characters that are
நீங்க தப்பா
நம்ம படத்தை
career oriented. நான் I don't want to be a commercial heroine.
Okay okay, movie பத்தி பேசலாம்.
என்ன ஓகே ஓகே?
இல்ல இல்லம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
இல்ல இல்ல, விடு.
I have a perspective, right?
உன்னோட நீ என்ன சொல்லணும்னு சொல்லிடு.
Everyone is silencing me here.
அவரோட
அது எப்படி இன்டரப்ட் பண்ணிட்டே கத்திக்கிட்டே இருக்காரு?
நீங்க ஒரே பொண்ணு நான் தான் நினைக்கிறேன்.
I am saying to all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரலைஸ் பண்ணல.
ஒரு ஆளை நீ தான் நீ வந்து
I am not generalizing, I am not, but normalizing body shaming, அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது?
இங்க யாரோ ஒருத்தர் தான் அதர்ஸ் இந்த மாதிரி தப்பா
எப்பவுமே அது கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு?
அவரு அந்த மாதிரி
என்னோட வெயிட் அன்னைக்கு அந்த பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க. என்னோட வெயிட் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு? ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு? அது எனக்கு காமெடியாவே தோணலைங்க.
ஏங்க நீங்க
Stop normalizing body shaming. அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுறேன். அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல? 96 இல்ல, அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒண்ணும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா, நான் ஒரு, நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுறது?
இருப்பா, இருப்பா. என்ன அவங்க சொல்றதை கேட்டா அதை நீ சொல்லு. ஒரு நிமிஷம்.
அதர்ஸ், ஒன் செகண்ட், அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளவு, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும்.
ஏன் அது முன்னாடி கேட்டேன்?
அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்? அது கியூட்டா இருக்கு, பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டாங்க?
ஹீரோ கிட்ட கேக்குறாரு என்னோட வெயிட் என்ன.
ஹீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்ன.
இந்த கேள்வி நான் அவங்ககிட்ட கேட்கிறேன். ஹீரோ
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தான், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனாலதான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
அவங்க அக்கா சொன்னாரு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆ?
ஹீரோ
அவங்க மேல அக்கா சொன்னாரு, அதுக்கு என்ன பதில் சொன்னீங்க?
இந்த படத்தை ஏமாற
அது என்ன பதில்? அது அவரோட,
வெயிட்ட விட அக்கா சொன்னது பெரியது.
சரி, அது அவரோட ஒப்பீனியன். ஆனா அவங்க வெயிட் என்ன, அவங்கள எப்படி தூக்குனீங்க? நெக்ஸ்ட் நீங்க வேற என்னெல்லாம் கேட்பீங்க? நீங்க இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர், அது எப்படி கரெக்டா இருக்கும்? என்ன weight? அது நீங்க இங்கிலீஷ்ல கேட்டீங்க என்ன வெயிட்னு. என்ன, எனக்கு தமிழ் தெரியாது, நான் இங்கதான் படிச்சது. அப்படி just because I'm not from எனக்கு எல்லாம் தெரியும். இது ஜேர்னலிசமே இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல. உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.
ஸ்கிரீன் பிளே இல்லை சார், அப்படியெல்லாம் வந்துட்டு நம்ம ரெஃபரன்சஸ் எல்லாம் அப்படியெல்லாம் எடுக்கல. ஆனா வந்துட்டு ஒப்வியஸ்லி நம்ம வந்து ஒரு எடிட்டிங் பேட்டர்ன், நான் ஒரு எடிட்டரா ஒர்க் பண்ணி இருக்கிறதுனால மேக்ஸிமம் வந்துட்டு ஆடியன்ஸுக்கு என்டர்டெய்னிங்கா இருக்கணும், ஒரு லேக் பாயிண்ட்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த ஒரு விஷயத்துல நான் வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருந்தேன். ஸோ அது ஒரு ஸ்க்ரீன் பிளே ஒர்க் பண்ணும்போது அங்கேயுமே வந்துட்டு அந்த ஒரு பேப்பர் ஒர்க் நல்லா இருக்கும்.
சார், உங்க படத்துல எல்லா கேரக்டருமே அழகா பண்ணியிருக்காங்க. ஸ்பெசிஃபிக்கா ஜானு நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு குறைலாம் நாங்க சொல்லல, படம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனா நீங்க சொல்ல வந்த கண்டென்ட்ல நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இங்கே நம்ம சொசைட்டில நிறைய பேர் இப்ப வந்துட்டாங்க. அவங்க நம்மள மாதிரி ஆட்கள் நிறைய பேர் வேணும்னு அவங்க எதுவும் நினைச்சது கிடையாது. நம்ம ஏன் இந்த மாதிரி பிறந்தோம் தான் நினைச்சாங்க.
இல்ல இல்ல சரி, இது அதாவது இப்ப இவ்வளவு நாள் இப்ப நான் வந்து கொஞ்சம் சார் கேக்குதா? இப்போ நான் வந்து இப்போ இது வரைக்கும் இந்த இந்த அந்த விஷயம் நான் வந்து பிரஸ்ல வந்துட்டு இப்போ இதுல சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் சொல்றேன், அந்த மாதிரி கேரக்டர்ஸ் இது வரைக்கும் காமிச்சது எல்லாமே வந்துட்டு டிஃபென்சிவ் மோட்ல தான் காமிச்சிருக்காங்க. மீன்ஸ் அவங்க தாக்கப்பட்டிருப்பாங்க, இல்லைன்னா அவங்க ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு எல்லாத்தையும் போ டவுன் பண்ணிருப்பாங்க. ஆனா இவர் வந்துட்டு ஒரு பிரில்லியன்ஸா வந்துட்டு நம்ம எப்படின்னா இவர் ஒஃபென்சிவா வந்துட்டு ஒண்ணு பண்றாரு. அவரோட பாயிண்ட் என்னங்கிறது வந்துட்டு லாஸ்ட்ல நான் எழுதி காமிச்சிருப்பேன். அதுதான் அவரோட தாட். அது ஒவ்வொருத்தருக்கும். அதனாலதான் அவர் ஆன்டகனிஸ்ட் அப்படின்னு நம்ம காமி, அவர் ஹீரோ நம்ம காமிக்கிறோம் இல்லையா? சோ நீங்க சொன்ன பாயிண்ட் கரெக்ட். ஏன் நம்ம அப்படி காமிக்கிறோம்னா, ஒருத்தங்க ஒரு ஆன்டகனிஸ்ட் அந்த மாதிரி ஒரு தவறு செய்யறது தூண்டல் வரும்போது அவரோட பிரில்லியன்ஸ் அது நெகட்டிவ் மோட்ல வரும். அதுதான் வந்துட்டு அந்த படத்துல வந்துட்டு ஒரு சுவாரஸ்யமா இருக்கும் ஆடியன்ஸுக்குன்னு நானும் ஃபீல் பண்ணேன்.
சார் நல்லா அவங்க வந்து சார் கேரக்டர் சூப்பரா புரிஞ்சிருக்கு. ஆனா ஜானும் அதே யூஸ் பண்ணி அதே மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. அவங்க என்னைக்கும் வந்து மீடியா வந்து தப்பா எந்த ஆக்டர் சொல்லா அதை வந்து நீங்களா எடுத்துக்கிறது.
இல்ல அது போல சின்ன
இல்ல நாங்க சொல்றோம், இந்த படத்தை நீங்க அழகா பண்ணிருக்கீங்க. நீங்க இப்ப யாராவது கேட்கும் போது நீங்க நல்லா பண்ணுறீங்க, இல்ல இது பண்றதுக்காக தான் சொல்றேன்.
ஆமா
அதை நீங்க கடந்து போனா ஈஸியா.
பெர்ஸ்பெக்டிவ் தான். எனக்கு அது நல்லா இருக்கா இல்லையா, என்னோட வெயிட் கேட்டது எனக்கு ஒஃபென்சிவா இருந்தது. அது என்னோட பெர்ஸ்பெக்டிவ்.
சரி சார், அது
உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் எப்படி? அவர் again and again is bringing that.
ஆக்சுவலா படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா போச்சு, செகண்ட் ஹாஃப்ல பார்க்க நல்லா போயிடுச்சு. அது நடுவுல வந்து டிரான்ஸ்ஜெண்டர் விட்டுட்டு அவங்க வந்து டீஃபேம் பண்ற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து நீங்க ஜஸ்டிஃபை டிரான்ஸ்ஜெண்டர் வந்து நல்லவங்க, ஏன்னா அவ்வளவு கொலையும் பண்ணிட்டு அவங்க நல்லவங்க காட்டுற மாதிரி இருக்கு. ஆனா பப்ளிக்ல ஒரு இமேஜ் தான் அவங்களால டிரான்ஸ்ஜெண்டர் இருக்காங்க. இன்னும் கோபம் வெறுப்பு தான் அதிகமா. நீங்க பண்ண ஜஸ்டிபிகேஷன் தெரியாது. அவங்க வந்து தொடர்ந்து கொலை பண்றது அது ஏன் அந்த மாதிரி ஒரு காட்சி?
இல்ல சார், இப்போ அந்த கேரக்டர் வந்துட்டு ஒரு ஆன்டகனிஸ்ட் தான். அப்ப கண்டிப்பா வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் அவர் செய்ய மாட்டார். பட் ஆனா அந்த ஆன்டகனிஸ்ட் உருவாகிறதுக்கு காரணம் என்னன்னா, சொசைட்டில சில விஷயங்கள் வந்து அவருக்கு பாதிக்கப்பட்டு. அப்போ அவருக்கு என்ன தெரியும், அவர் வந்து அவரோட எஜுகேஷன் என்ன நம்ம இதுல காட்டியிருக்கோம் இல்லையா? அப்ப அந்த எஜுகேஷன் வந்துட்டு அவர் ஒரு சரியான விஷயத்துக்கு பயன்படுத்துறதுக்கு பதிலா தவறான விஷயத்துக்கு பயன்படுத்திட்டாரு. ஆனா அவரோட இன்டென்ஷன் என்னங்கிறது அவர் கிளைமேக்ஸ்ல சொல்லியிருப்பார். இவ்வளவு நாள் எங்களை வந்துட்டு யாரும் அக்செப்ட் பண்ணல, அக்செப்ட் பண்ணல இந்த சென்ஸ் யூனிக்கா பாக்குறாங்க. Because அவரோட பாயிண்ட் அது எனக்கு இதுல சொல்ல முடியாது, நீங்க பாத்துட்டீங்க. அதனால நான் அதை சரி செய்யறதுக்கான ஒரு ரெவல்யூஷன் அவர் சொல்றாரு இல்லையா, அந்த வேர்டு
இன்னசென்ஸ் வந்து அவங்க கொலை பண்ற மாதிரி அவங்களோட அந்த வந்து பண்றாங்க.
அந்த விஷயத்துல
அது வந்து
அதனாலதான் போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. அப்போ லாஸ்ட்ல நீங்க பாத்திருப்பீங்க, எனக்கு ஹீரோட கேரக்டரை நான் எப்படி காட்டணும்னு நினைக்கிறேன்னா, அவர் என்ன சொல்றாரு, என்ன யாருமே ரெஸ்பெக்ட் பண்ணல அப்படிங்கிறது. ஆனா எல்லாரும் அப்படி கிடையாது. அதையும் நான் வந்துட்டு அங்க ஜஸ்டிஃபை பண்றேன். சொசைட்டில எல்லாரையும் நீங்க அப்படி சொல்லாதீங்க. ஹீரோவே ஃபைனல் என்ன செஞ்சாருன்னு கேட்டாச்சுன்னா யாருமே எதிர்பார்க்கல. அப்போ உங்களையும் ரெஸ்பெக்ட் பண்றாங்கன்னு சொல்லும்போது அந்த இடத்துல அவர் என்ன செஞ்சாரு? சோ எல்லாமே ஒரு பாயிண்ட், ஒரு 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 எங்கேயாவது ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட்ல தான் ஒருத்தங்க வந்துட்டு தவறா செய்யறதுக்கான ஒரு யோசனை உருவாகும். அந்த யோசனை ஒன்ஸ் உருவாயாச்சுன்னா அது சரியா தவறாங்கிறது மனிதனுக்கு யோசிக்கிறதுக்கான ஒரு மெச்சூரிட்டி அந்த நேரம் இருக்காது. அந்த பெயின் தான் வந்துட்டு அவனை வந்து ஓவர் கம் பண்ணுது. ஸோ அதனால அவ செஞ்சதெல்லாம் சரின்னு சொல்லிட்டு செய்யும்போது நம்ம அவளை ஆன்டகனிஸ்டா நம்ம கன்சிடர் அப்படி பண்றோம்.
படத்துல நடிச்சவங்க எல்லாமே நல்லா இருக்கு. இந்த ஒரு கேள்வி.
இதுதான் நான் ஆக்சுவலி சொல்லணும்னு நினைச்சேன்.
சார், ஹீரோ சார், நீங்க எல்லாம் ஒர்க் பண்ணீங்க, பிரமாதமா பண்ணீங்க. இந்த உங்களோட எல்லாருமே நல்லா நடிச்சிருக்கீங்க. படத்துல உட்கார வச்சு நான் கூட ஏதாவது படம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தேன், கிடைக்கல. கிளைமாக்ஸ் விஷயம் அதுதான் அருமையான நல்ல படம், பிரமாதமா இருக்கு. வேற
இந்த ஐடியாவா நல்லா இருந்தது. இவங்க ஏதாவது சொன்னாரா? ஏதாவது சொன்னாரா? இல்ல உங்களோட
சரி, அவங்க வந்துட்டு நம்ம சொல்றத வந்துட்டு அவங்க அவங்களோட பொர்ஷன்ல நீட்டா நடிச்சு காட்டுறாங்க. ஆனா ஸ்கிரிப்டில் வந்துட்டு அதோட கிராவிட்டி என்னங்கிறது வந்துட்டு ஒரு டைரக்டருக்கு மட்டும்தான் அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கும், சரியோ தவறு இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயத்துல வந்துட்டு ஆக்சுவலி கிளைமேக்ஸ் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இன்னொரு கிளைமேக்ஸ் நான் வச்சிருந்தேன். அது வந்து அப்படிதான் ஃபர்ஸ்ட் எழுதி முடிச்சது. ஆனா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஸ்கிரிப்ட் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு திடீர்னு ஒரு பாயிண்ட்ல ஒரு தோணு ஒரு ஸ்பார்க் தான். ஆனா நிஜமா சொல்றேன், இந்த ஸ்பார்க் வந்துட்டு நான் எழுதுனதுக்கு அப்புறமா இது ஏன்னா அது வந்து அப்படி வந்து டக்குன்னு ஒன்று பீப்புள் அதை எப்படி எடுத்துப்பாங்கிறது எல்லாமே எனக்கு நிறைய ஒரு டவுட்ஸ் இருந்தது, ஒரு ஃபியர் இருந்துச்சு. பட் ஆனா அது பண்ணி வந்த போது எனக்கு தெரிஞ்சு அது ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு அப்படியே அது ஃபைனல் ஆச்சு.
ஏதாவது
சார்,
மாற்று கருத்துனா சார் வேணாம் சார், இந்த மாதிரி பண்ணாதீங்க. கதை சொல்லும்போது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஷூட் பண்ணும்போது வேண்டாம் சார், இந்த மாதிரி வந்து தப்பா இருக்கும், நான் புதுசா வளர்ந்து வரீங்களுக்காக சார் இல்லைன்னா இல்ல சொல்லுங்க.
இல்ல, ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா வந்துட்டு அந்த சாங் இருக்குல்ல, அது எங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து வைக்கணுமா வேணாமாங்கிறது ஒரு தாட் ப்ராசஸ் இருந்தது. ஏன்னா படம் ஃபுல்லா ஒரு விறுவிறுப்பா போறோம், ஒரு இது வேணும். ஆக்சுவலா எடுக்கவே வேணாம்னு முடிவு பண்ணிட்டாரு. அது மட்டும் லைட்டா மாற்று சார் வச்சுக்கலாம் சார், ப்ளீஸ் சார், அதை மட்டும். ஏன்னா ஹீரோயினோட டுயட் பாடணும் கிடையாது, அப்படி கிடையாது. ஏன்னா இந்த கேரக்டர் பார்த்து நீங்க படம் பார்த்துட்டீங்க, கேரக்டர் வந்துட்டு போலீஸ் எப்படி இருப்பானோ அதே மாதிரி தான் படம் ஃபுல்லா அதை மெயின்டைன் பண்ணணும். டக்கு டக்குன்னு உடைக்க முடியாது. ஜஸ்ட் because நான் ஒரு இதோட இருக்கேன்னா அதை நான் டக்கு டக்குன்னு ஒரு ரீசனே இல்லாமல் நம்ம போலீஸ்லேருந்து வெளியே வந்து. ஸோ இந்த ஒரு லவ் போர்ஷன் வந்து வைக்கும்போது எனக்கு மற்ற எமோஷன்ஸும் கேட்கும்போது எல்லாம் ஃபிளாட் ஈஸியாக ஃபிளாட்டாக பண்ணிருக்காங்க. ஸோ வேரியேஷன் காமிக்கிறதுல நான் ஒரு சொன்னேன், சார் இது புரிஞ்சா நான் நல்லா பண்ணுவேன், நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருந்துச்சுன்னா எப்படி நம்ம சாங் அது வேணும், பட் நல்லா இருந்துச்சு.
ஆக்ஷன் வைப்பாங்க. புது ஹீரோ வேணாம் கட்டிங்களா? ஆள் ஒரே நல்லா இருக்கு.
நல்ல பாயிண்ட்.
ஏன் ஆக்ஷன் படத்துல வைக்கல?
இல்ல, ஆக்சுவலி என்னன்னா சார், இல்ல எனக்கு என்ன ஒரு ஃபியர் இருந்துச்சுன்னா, ஒரு நியூ ஃபேஸ் நம்ம காட்டும் போது இனிஷியலி வந்துட்டு நம்ம ரொம்ப பில்டப் அப்படியெல்லாம் கொடுத்தா சில நேரம் இன்னைக்கு ஆடியன்ஸ் என்ன, இன்னைக்கு ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்ல எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கணும். ஒன்ஸ் ஆடியன்ஸ் அந்த ஸ்கிரிப்டுக்குள்ள வந்துட்டாங்கன்னா அந்த கேரக்டர் அவங்களுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க எடுத்துப்பீங்க. இப்போ வந்து நான் கொஞ்சம் வச்ச போது இன்னும் பார்க்கணும்னு தோணுது இல்லையா? ஸோ அந்த ஒரு ரெஸ்பெக்ட் இருந்தாலே போதும் அப்படின்னு இருக்கும். அதனாலதான் நான் ஃபர்ஸ்ட் ரொம்ப வைக்க வேண்டாம். அண்ட் இன்வெஸ்டிகேஷனுக்கு அது தேவைப்படும் இல்லை.
சார், இந்தியாவில் வந்து மெடிக்கல் மாஃபியா வந்து அதிகமா இருக்கு. அதாவது வந்து கவர்மெண்ட் கருமட்டை ரெண்டுமே இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிசினஸ் இருக்கு இந்தியாவில் போய். ஆனா ஒரு சாமானியன் வந்து அந்த கருப்பை, ஒரு சாமானியன் வந்து டாக்டர் படிக்கிறது பெரிய விஷயம். அவங்கள வந்து ஒரு தவறு சொல்றது, அதாவது இந்த ஒரு கொலைகள் பண்றாங்க சித்தரிக்கிறீங்க. அது எப்படி நீங்க அதை எப்படி?
அதாவது பேசிக்கலி ஃபர்ஸ்டே நம்ம ஒரு டிஸ்க்ளைமர் கார்டு போடுறோம். அதுவே வந்துட்டு ஏன்னா நம்மளோட கற்பனைகள் வந்துட்டு ஏதாவது நம்ம புதுசா நம்ம ஒரு கற்பனை கொண்டு வரும்போது ஆப்வியஸ்லி ஆடியன்ஸுக்கு வந்துட்டு பார்க்கறதுக்கு என்டர்டெய்னிங்கா இருக்கும். ஸோ அங்கே எனக்கு அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஸோ இதுக்கப்புறமா இது வந்து ஓகே, இதுல கொஞ்சம் சினிமேட்டிக் லிபர்ட்டி நம்ம யூஸ் பண்ணிருக்கலாம். ஆனா வந்துட்டு டெக்னிக்கல் திங்ஸ்ல இப்போ வந்து கௌரி சொன்ன விஷயங்கள் எல்லாமே அதுல வந்து சொன்ன அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாமே நம்ம வந்துட்டு ஹாஸ்பிட்டல்லையும் டாக்டர்ஸ் எல்லாம் கேட்டு சொன்ன அந்த டெக்னிக்கல் டேர்ம் எல்லாம் அது. ஆனா நீங்க சொன்ன மாதிரி இந்த பயம் அப்படி வரான்னு கேட்டாச்சுன்னா அது ஒரு கொஞ்சம் ஒரு ஃபிலிமா வந்து கன்சிடர் பண்ணா நல்லா இருக்கும் ஃபைனலி. ஆனா எல்லா விஷயத்திலும் நம்ம அது பார்த்து செய்ய ஆரம்பிச்சுட்டு அப்புறம் நமக்கு எந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ஸுமே பண்ண முடியாம ஒரு புதுசா ஒண்ணு காமிக்க முடியாம ஒரு விஷயம். ஆனா என்ன சொல்ல வரமோ அதை சொல்றேன்.
கேட்கல சார். இல்ல, இது வரைக்கும் இல்ல. பட் இல்ல சார், அதாவது இல்ல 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 சார், அதுமே வந்துட்டு நான் என்ன இப்போ சொல்றேன்னா, நான் என்ன அந்த படத்துல சொல்ல வரேனோ அதே தாட் ப்ராசஸ் தான் நம்ம ஹியூமன்ஸுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். Because இப்ப அவரு அவங்க செய்யறது இப்போ நான் இல்ல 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 நான் let me finish. அதாவது இப்ப அவங்க ஒரு விஷயம் செய்யும் போது நமக்கு அது ஹைலைட்டா இருக்கும். இதே வந்துட்டு காலங்காலமா எல்லா படத்துலயும் வந்துட்டு ஒரு மெயில் இருந்தாலும் ஃபீமேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது ஏன் நமக்கு யாருக்கும் வந்து ட்ரிகர் ஆகல? அப்ப அதுதான் அந்த படத்துல நான் சொல்றேன்.